கால் கிலோ மட்டன் குக்கரில் சேர்த்துட்டு இது போல் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு போல் பூண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இதையே தட்டி எடுத்துடலாம். இஞ்சி பூண்டு தட்டினதை சேர்த்துடலாம். அடுத்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேவையான உப்பு, அடுத்து தண்ணி ஊற்றிடலாம். நல்லா கறி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும், நிறைய தேவையில்லை. மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கேரட்டு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் வதக்கிட்டு எடுத்துடலாம். மட்டன் கூட சேர்த்து வேக வச்சோன்னா குழஞ்சிரும் இல்லையா, அதனால தான் நான் தனியாக அந்த மாதிரி வதக்கி எடுக்கிறேன். அதே எண்ணெயில் மூணு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை நல்லா வதக்கினதும் ரெண்டு பெரிய வெங்காயம். அப்போ அதை வந்து நம்ம தட்டின இஞ்சி பூண்டில் கொஞ்சம் அதில் போட்டு கொஞ்சம் இதில் வச்சுருக்க பாருங்க, அதையும் சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்தை கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறமா இதெல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு கேரட்டு இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். அடுத்து நம்ம வேக வச்ச மட்டன் எடுத்துடலாம். நம்ம இதில் மஞ்சத்தூளெல்லாம் போட்டு வேக வைக்கக்கூடாது, இப்படியே தான் போட்டுக்கணும். மட்டன் நல்லா வெந்துருச்சு, இதை சேர்த்துடலாம். மட்டனில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். கடைசியில் பத்தலைன்னா மட்டும் சேர்த்துக்கலாம், ஏன்னா முன்னாடியே நம்ம மட்டனில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இந்த டைமில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துடலாம். நான் வந்து தேங்காய் பால் தண்ணியாக இருக்கிற தேங்காய் பால் இப்போ சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு அரை கப் அளவுக்கு, நம்ம கால் கிலோ தானே எடுத்திருக்கோம், அதனால் ஒரு அரை கப் போதும். இதில் நல்லா கொதித்து நல்லா வத்தி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம கெட்டி பால் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால் ஊற்றி நல்லா இந்த மாதிரி வத்தி வந்துருச்சு. இப்போ இறக்குறதுக்கு முன்னாடி நல்லா கெட்டி தேங்காய் பால் எடுத்துகிட்டு போலையா, அதையும் ஊற்றிக்கலாம். அதுவும் ஒரு அரை கப் ஊற்றிடலாம். கொதிக்க விடக்கூடாது. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டால் போதும். அதாவது நம்ம உப்பு வந்து கிள்ளி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு மட்டன் ஸ்டூ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. அடுப்பு கொதிக்க வைக்கவோ எதுவுமே வேண்டாம். நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா அந்த இது வந்து ஒரு போல் திரிஞ்சு போயிடும். அதனால் கொதிக்க வைக்கவெல்லாம் தேவையில்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான ஒரு மட்டன் ஸ்டூ ரெடி ஆயிருச்சு.